நவராக்ஸோட இசை தொடர இருக்கிறது. இங்கு வந்திருக்கும் சங்கர் சாதக பறவைகள் சங்கரையும் கவிதாவையும் வரவேற்கின்றேன். ஸ்டேஜுக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க் இருக்குன்றாங்க. எனிவே, சங்கரை பற்றி சொல்லணுன்னா ஒரே ஒரு வார்த்தை. அவருடைய ப்ரோக்ராம் போயிருந்தேன், ஜானகி அம்மா வச்சு ப்ரோக்ராம். ஜானகி அம்மாவில் பாட முடியல. ஹாஃப் அன் ஹவர் கழித்து மறுபடியும் பாடினாங்க. It's a wonder Shankar, you made it. I am very happy that you have just come on this day. So nice of you, Kavitha. Thank you. Thank you, thank you, thank you. ஐயோ, இருக்கட்டும்மா. Good wishes, good wishes both of you. சகல சௌபாக்கியம் பெற்று இன்னும் நிறைய ஆல்பம் பண்ணோம். Thank you so much. Kavitha, நீங்கள் பாடுவீங்கன்னு நினச்சிருக்கேன். கிளம்பு. If it is possible you sing, I will call you. Thank you, thank you, thank you Kavitha, thank you Shankar. Yeah, we start over here. கீதம் பழனிசாமி சாருக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். என்னன்னா, அவர் நான் என்ன சொன்னேனோ ஒத்துட்டார். கேட் சேல்க்கே டிக்கெட் வைக்கலைங்க. அவ்வளோ டிக்கெட்டும் கொடுத்துட்டோம். பட் எல்லாமே they'll be coming around 6 o'clock தான் வருவாங்க. யூஸ்வலாக மத்தியானத்தில் யாரும் வரமாட்டாங்க. வந்திருக்கும் இசை கலைஞர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதே போல் இந்த audio Marshal has done this. Thanks Marshal, Babu Thilagam audio Marshal. இந்த video LED, good morning sir. Video LED வந்து பண்ணியிருக்கிறது நம்மளுடைய Mano and Siva. Thanks Mano and Siva for that. எழுந்துருங்க சார், தெரியட்டும் இல்லையா? Thank you. And is being operated by Madhu. And over here we got the MakkalkuralTV அவங்களுடைய வெப்சைட்டில் இந்த நிகழ்ச்சி லைவாக போயிட்டுருக்கு. இதை ஆர்கனைஸ் பண்ணுறது ஸ்ரீராம், கைகாமி ஸ்ரீராம். He is the man. 5 cameras போட்டு ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. இது எனக்கான ஷோ, அதனால் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன். அதே போல் வந்து இந்த ஸ்பான்சர்ஸ் எடுத்துனா ரஹ்மான் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார், but he hasn't turned out. எனக்கு புரியல. பட் இருந்தாலும் சில பேர்லாம் வருவாங்க. Let's start the show with our title song to be presented.